சாதிக்கு அரெஸ்ட் பத்தி, போதைப் பொருள் கடத்தல்.
நீங்கள் சாதிக், ஜாஃபர் சாதிக், நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 ஜாஃபர் தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கத்தினுடைய சவப்பெட்டியின் இறுதி ஆணிகள். ஒன்று ஜாஃபர் சேட்டு, இன்னொன்று ஜாஃபர் சாதிக். காரணம் என்ன? ஜாஃபர் சேட்டும் ஆர் ராசாவும் பேசின வீடியோ வந்து ஆடியோ கால் வெளில வந்திருக்கு. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வெக்கமே இல்லாமல் ஆளுங்கட்சியோட ஊழலுக்கு துணை போகிற ஒரு officer, he should be arrested first. அந்த மாதிரியான ஒரு இன்றைக்கி ஜாஃபர் சாதிக் கைதாகிருக்கார். இப்போ ஒரு கட்சியில் வந்து ஏற்கனவே நிர்வாகியாக இருந்தார், தப்பு பண்ணார். அப்போ வந்து அந்த கட்சியை அவரை நீக்கிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கணும், இது நானும் வந்து ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம். ஆனால் அப்படி இல்லை. 2006லேருந்து போதைப் பொருள் கடத்துகின்ற நபர் அவர் 2013 இந்த போதைப்பொருள் செய்வதற்கான வேதிப்பொருள் கேட்டமின் 38 கிலோ மலேசியாவுக்கு கடத்தினதுனால கைது செய்யப்பட்டு சென்னையிலும் மும்பையிலும் பல மாதங்கள் சிறையில் இருந்தவர். அப்போ அது ஸ்டாலினுக்கு தெரியாத? உங்கள் வீட்டுக்கு எப்படி வந்தார்? ஏன் முதலமைச்சர்னு பேசாமல் இருக்காருன்னு எனக்கு தெரியாது. சாதாரணமாக சோஷியல் மீடியா பதிவு போடுற பெண் நிர்வாகி BJP முந்தானா கைது பண்ணுறாங்க, வெக்கம் இல்லாத போலீஸ். அதுலேயும் டிஜிபி கையில் ஒரு இது வாங்குறாரு பரிசு. அதுக்கு டிஜிபி கேட்டால் சொல்கிறாரு, நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ என்ன பண்ணிருச்சு, இதுக்கு விலையை கூட போட்டுடுத்துன்னு. ஏன் இத்தனை கிலோ பிடிச்சிருக்குங்கிறது உண்மைதானே? கிலோ வந்து 1,30,000 இல்லை 1,20,000, அதுவா டிஜிபி பேசுறது? கொஞ்சம் கூட உங்களுக்கு வர வர காமன் சென்ஸ் இல்லாத ஒரு காவல்துறை. முதல்ல நீங்கள் அந்த மாதிரி நபர்கிட்ட எப்படி நீங்கள் வாங்கினீங்க சிசிடிவி? போலீஸுக்கு இந்த பின்னணி தெரியாதா? புழல் ஜெயிலில் இருந்தாரே மாசக்கணக்கா, அதெல்லாம் போலீஸ்கிட்ட ரெக்கார்டு இல்லையா? ஆகவே நாம் இதை அறிந்தே அரசாங்கமும் காவல்துறையும் ஒரு போதைப்பொருள் கடத்தல் பேர் வழியை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். காவல்துறையும் it's also responsible, DGP is responsible. ஏன்னா புழல் சிறையில் சாதிக்கு இருந்தது டிஜிபிக்கு தெரியாதா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? எதுக்கு அதிகாரியா இருக்கீங்க? ஆகவே இந்த அரசாங்கமும் நிர்வாகம் அதிகாரிகள் இந்த போதைப்பொருள் கடத்துறவங்களோட ஒரு கார்டல் போட்டிருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இல்லைன்னா அது நடந்திருக்காது. ஆகவே இது மிகப்பெரிய மோசமான விஷயம் நடந்திருக்கு. காவல்துறையும் பொறுப்பும், முதலமைச்சர் முதல் வாயை திறக்கணும். எல்லாத்துக்கும் வந்து அப்பா பேரை வச்சுக்கிண்டு அறிவிப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. பஸ் ஸ்டாண்டு கோயில் இடித்து பஸ் ஸ்டாண்டு திறந்தா அதுக்கும் உங்கள் அப்பா பேர். வந்து பிரதம மந்திரி கிராமப்புற சாலை திட்டமாக அதுக்கு இவங்க அப்பா பேர். என்ன நடக்கிறது? முதல் இதுக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினராக அவர் எப்படி வந்தார்? குடும்பத்து பெண்கள் அதை எப்படி அவரை ஆதரித்து சோஷியல் மீடியா பதிவெல்லாம் போட்டாங்க? இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம். இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லணும்.
பாஜக வந்து தமிழகத்தில் வந்து இப்போ வந்து 40 தொகுதியில் எத்தனை, 39, இப்போ புதுச்சேரி ஒன்று எத்தனை?
நாளை மறுநாள் எலெக்ஷன் கமிட்டியோட முதல் மீட்டிங் முடித்து டெல்லியில் போய் தலைவர்களை பார்த்துட்டு வந்திருக்கோம். நாளை மறுநாள் எலெக்ஷன் கமிட்டியோட ரெண்டாவது கூட்டம் இருக்குது. அதில் ஃபைனல் BJP எவ்வளவு, அதோட அணி சேர்ந்தவர்கள் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறாங்க ஃபைனல்.
கேஸ் விலை வந்து 100 ரூபா குறைச்சது வந்து எலெக்ஷன் ஸ்டண்ட்ன்ற மாதிரி எல்லாரும் பேசுறாங்க.
எது
கேஸ் விலை 100 ரூபா குறைச்சிருக்காங்க.
கேஸ் விலை
இது தேர்தல்னால வந்து குறைக்கப்பட்ட விலை.
யார் குறிச்சு?
சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
ப. சிதம்பரமே அதான் சொல்லியிருக்காரு.
நேற்று
100 ரூபா குறைக்கிறாங்க,
நான் சொல்கிறேன், ப சிதம்பரத்தை இல்லை, ப சிதம்பரம் பேசுகிறத சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் தான் கேள்வி கேட்குறீங்க.
தேர்தலுக்கு பின்பு அந்த 100 ரூபாயை திருப்பி ஏற்ற மாட்டாங்களான்னு கேட்கிறாங்க.
ஏன்னா ப சிதம்பரத்தை போல மிகப்பெரிய வடிகட்டின பொய்யன் இந்த உலகத்தில் கிடையாது. ஏன் 2014 நான் இங்கே வேட்பாளராக இருந்தேன். ஒரு ஒரு ஊர்லேயும் மண்ணு வெட்டுற தாய்மார்கள்ட்ட போய் வந்து மோடிஜி பிரதமராக வந்தால் இந்த இது கிராமப்புற வேலைவாய்ப்பை நிறுத்திடுவாருன்னு பேசினாரா இல்லையா? புழுகுனி தானே. ஒரு புழுகுனி சொல்கிறத நீங்கள் எதுக்கு எங்கிட்ட வந்து கேட்குறீங்க? வடிகட்டின பொய்யர். அந்த ஆள் உண்மை பேசினதே கிடையாது. அதனால அந்த பொய் பேசுகிற நபரை பற்றி தயவு பண்ணி எங்கிட்ட பேச கேட்காதீங்க.
ராஜ்யசபா எம்பி ஒரு சீட்டு வாங்கிட்டு கமல்ஹாசன் வந்து கூட்டணியில் சேர்ந்திருக்காரு.
அவருக்கு வந்து நம்ம பாராட்டு, தன்னோட செல்வாக்கு எவ்வளவுன்னு தெரிஞ்சு அவர் அதுக்குள்ள என்ன லாபம் வாங்கிக்கணுமோ வாங்கிட்டு ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். So I appreciate his political smartness. Thank you.